Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் சூப்பர் சூப்பர் சி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் சூப்பர் பி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு Diesel வண்டி தான். இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. லைஃப் டேக்ஸி தான் வண்டிக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு இருக்காங்க. Mileage பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு Mileage மட்டுமே கொடுக்கு அப்படின்னு இருக்காங்க. இந்த கார் வந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு. அந்த வண்டி வந்து தெளிவான கண்டிஷனில் வண்டி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அந்த கார் பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டணங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிஎன் அறுபத் எழு டிஎன் எழுபத்தாறு ஏ டி எண்பது முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கொடுக்கு. Diesel வண்டி தான். எஃப்சி வந்து ஒன் இயர் கரண்டில் இருக்குது. பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டணங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். தென்காசியில் தான் பார்க்க முடியும். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலாகார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் சூப்பர் சூப்பர் சி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் சூப்பர் பி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு Diesel வண்டி தான். இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. லைஃப் டேக்ஸி தான் வண்டிக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு இருக்காங்க. Mileage பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு Mileage மட்டுமே கொடுக்கு அப்படின்னு இருக்காங்க. இந்த கார் வந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு. அந்த வண்டி வந்து தெளிவான கண்டிஷனில் வண்டி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அந்த கார் பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டணங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிஎன் அறுபத் எழு டிஎன் எழுபத்தாறு ஏ டி எண்பது முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கொடுக்கு. Diesel வண்டி தான். எஃப்சி வந்து ஒன் இயர் கரண்டில் இருக்குது. பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டணங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். தென்காசியில் தான் பார்க்க முடியும். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலாகார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.